வணக்கம்.
வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா?
வணக்கம். நாளைக்கு அப்பாப்பா நாளைக்கு இன்னைக்கு டீ காபி, இட்லி, இட்லி, தோசை, அப்பளம், வடை, வடை, பாயசம், லட்டு, லட்டு, முளகு, அன்னாசி பழம், அன்னாசி பழம், வாழைப்பழம், வாழைக்காய், முட்டை, தக்காளி பூ, தக்காளி பூ, கொத்தமல்லி, முருங்கைக்காய், ஆப்பிள், சிகப்புக்காய், கோக்காய், கோக்காய், அவக்காய், மிளகு.
ஆமா. ஓகே, பேசிட்டியா? சாய்ராமா.
ராமா.
ஓகே. அவரைக்காய், கொத்தமல்லி, கொத்தமல்லிலாம் சாப்பிட்டீங்களா நீங்கள்? லவ் பேர்ட்ஸ் பாருங்கள், கொத்தமல்லிலாம் சாப்பிட்றதுக்கு.
லவ்.
சரி, காயத்ரி சிஸ்டர் ஒரு ஹாய் சொல்லு.
ஹாய்.
காயத்ரி சிஸ்டர் கிட்ட நேற்று ஏன் கோவமா பேசுன நீ?
தோ காய்க்க தப்பு தோ.
நான் ஒன்றுமே பண்ணல, நான் இப்படி இப்படி தான் பண்ணேன். இப்படி பண்ண ஓ, இப்படி பண்ணால் கோவம் வந்துருமா?
அதான், அதான். அதான், அதான்.
காதில் முடி இருக்குங்க, அது காயத்ரி சிஸ்டர் திட்டுறா போல.
முக்கு கட்டு.
அது என்னையா?
கட்டு, முக்கு கட்டு.
கத்தி எடுத்து மூக்கு அறுத்துருவானா? Right, okay. காயத்ரி சிஸ்டர் கோச்சிக்கினாங்க நேற்று, சாரி சொல்லு.
கை சும்மா.
சிஸ்டர், நான் ஒன்றும் பண்ணல சிஸ்டர், அவங்க உடனே
கை அடிக்கா, கை சும்மா. காத்து மூடி. எந்த காட்டு, நீ காட்டு. காத்து மூடி.
நான் அடிக்கடி காயத்ரி சிஸ்டர், காயத்ரி சிஸ்டர்.
நான் அம்மடி சதிக்க. நேத்து சதிக்க வா.
ஓகே. ஒரு நல்ல ஒரு ஹம்பிள் ஹார்ட்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அந்தம்மா இந்த இப்போ ஒரு அனாதாசிரமத்தை கூட காசு கொடுத்துட்டு எங்கே போய் ப்ரோக்ராம் பண்ணிட்டு வந்து இல்லையா, அந்த ஏற்பாடு பண்ணது அந்த அம்மா தான். ஆக்சுவலாக என்ன ஆச்சுன்னா, அங்கே ப்ரோக்ராம் நடந்துட்டு இருக்கிறப்போ நான் தான் வீடியோ கால் போட்டேன் அந்த அம்மாவுக்கு. காயத்ரி சிஸ்டர் வீடியோ கால் போட்டு, சிஸ்டர் இங்கே டான்ஸ் ஆடுறாங்க, பசங்கள்லாம் பாருங்க சொல்லிட்டு அப்படியே வீடியோ கால் அப்படியே காமிச்சிட்டே வந்தேன். நான் வந்து இப்படி காமிச்சேன், அவங்க பசங்களை பார்க்குறாங்க, கேமரா எங்கே இருக்குது, இப்படியே காமிச்சிட்டு இப்படி பார்த்தா கதறி கதறி அழுகுறாங்க. அப்படியே கண்ணெல்லாம் கலங்கி அழுகுறாங்க. அங்கே இருக்க நம்ம சிம்பு முதல்லாம் சிஸ்டர் அழாதீங்க சிஸ்டர், அழாதீங்க சிஸ்டர்ன்றாங்க. அந்த மாதிரி ஒரு மனசு கஷ்டமாக இருந்துச்சு.
ஆம்பளைங்க மனசு கொஞ்சம் இறுகுன மனசு, லேடிஸ் மனசு ரொம்ப எல்லாம் இலகுன மனசுன்னுவாங்க இல்லையா? அது நேற்று தான் பார்த்தோம். அப்படியே அழுதுறாங்க, கண்ணு தாரதாரியாக தண்ணி ஊற்றுது அவங்களுக்கு. ரொம்ப ரொம்ப பிரதர், சுரேஷ் பிரதர் ரொம்ப ரொம்ப பாவம். அது பார்க்கறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நாங்கள் என்ன சிஸ்டர் பண்ணுறது? அப்புறம் சூரி வந்து உங்ககிட்ட காயத்ரிக்கா அப்படின்னு கத்துனல்ல, நான் இப்படி
கை சும்மா.
<laughs> சரி, okay, thank you, thank you sister. அப்புறம் வந்து இது காமிச்சியா? இது யார் கொடுத்தது காமிச்சியா? இரு, இந்தா, காமி.
இந்தங்க.
இது யார் கொடுத்ததுன்னா, ஐயோ, பேர் யாரு?
என்ன மச்சான்? என்ன மச்சான்?
சீனு மச்சான், சீனு மச்சான்.
என்ன?
அமெரிக்கால அனுப்பிச்சிருக்காரு. இது என்னதுன்னா, இது வந்து கேமரா இன்ஸ்டால் பண்ணல ஒயரு. தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? என்னது இது தெரியுதுங்களா?
காய் கேட்கணும்.
இது கேமரா. இது என்னன்னா, இது எதுக்கு அனுப்பிச்சிருக்காருன்னா, நான் ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தேன், திருச்சி ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தேன் இல்லையா? அந்த ப்ரோக்ராம் போயிட்டு வர்றப்போ சூரிக்கு என்னமோ ஆயிடுச்சு. அவன் என்னாச்சு ஏதுன்னு தெரியல. நான் பதறி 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 வந்தா உங்கள்கிட்ட நான் சொன்னேன் இல்லையா? அதுக்கு அவர் இந்த கேமரா வந்து எப்போவுமே சூரிய ரூம்லேயே இருக்கட்டும். மோட்டர் போச்சு.
பாபா, மோட்டர்.
இப்படி இப்படி மோட்டர் பண்ணு. கீழே போட்டுறாத. அவன்கிட்ட காமி, நல்லா இருக்குன்னு இருக்கா.
நாளைக்கு. நாளைக்கு.
இது வந்து, ஆமாம் முருகா, சூரிய ரூம்லேயே இருக்கட்டும். இந்த மேலேயும் போகுது, கீழேயும் போகுது, இப்படியும் போகுது, இப்படியும் போகுது. பார்த்தீங்களா? இப்படியும் போகுது, இப்படியும் போகுது. இது வந்து மேலேயும் போகுது, கீழேயும் போகுது. சூரிய ரூமில் எங்கன்னா வச்சுட்டா சூரிய போகிறது, வர்றது, பல் விளக்குறது, எழுதுறது, நான் எங்கே இருந்தாலும் கேமரா, ரைட், ஓகே, சூரிய படிச்சுட்டு இருக்கான், சூரிய படுத்துன்னு இருக்கான், சூரிய தலையை சொறிகிறான், மூக்க நோண்டுறான், எல்லாம் இதில் தெரிஞ்சிடும். <laughs> ஸோ நான் கொஞ்சம் டென்ஷன் இல்லாமல் இருப்பேன். Thank you for your valuable gift, Seenu brother. இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறதெல்லாம் எனக்கு தெரியும். Right, okay, thank you. இது எப்படி ஃபிக்ஸ் பண்ணணும்னு தெரில எனக்கு, எப்படி இன்ஸ்டால் பண்ணணும்னு தெரில. பையன்கிட்ட சொல்லியிருக்கிறேன்.
பாபா, தண்டனாக்கா?
நீ பேசினா கூட எனக்கு கேட்கும்.
தண்டை.
கொஞ்சம் மேலே மீன் தொட்டி வச்சிடலாமா? Right, okay. நேற்று இது இருக்கா?
நம்மளுக்கு இதெல்லாம் ஒன்றும் தெரியாது. கியூஆர் கோடுனா கூட தெரியாது. ஓ, ஆணி கொடுத்துருக்காங்க. செவுத்துல அடிச்சிடலாம். செவுத்துல அடிச்சுட்டு மாட்டிடலாம். ஓகேவா? இங்கே இங்கேனா வச்சிடலாம். ஓகே, இங்கே வைக்கலாம், இல்லாட்டி இங்கே வைக்கலாம். பார்க்கலாம். இங்கே வச்சா அங்கே யாருன்னா வர்றது கூட தெரியும். சூப்பர்.
கோனுக்கு டாடா.
ம், ஒய்ஃபை இருக்கணும். ஒய்ஃபை இங்கே வருது. மேலே இருக்க ஒய்ஃபை கீழே ஒரு கனெக்ஷன் ஒன்றா தெரியல நமக்கு.
பாபு கோனுக்கு டாடா ஜி தமிழ்.
சரி, ஓகே. சரி, okay. Thank you, thank you brother. அப்புறம் நேற்று வந்து காசிமேடு ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தேன்.
ஏய்.
ஆ, ஐயோ, சாரி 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 சாரி, வேற பட்டிச்சான். நான் தொடச்சிருக்கேன், தொடச்சிருக்கேன், தொடச்சிட தொடச்சிட தொடச்சிட. நான் ஏ தப்பு. காசிமேடு ஒரு ப்ரோக்ராம் போயிருந்தேன் நேற்று, ஒரு கோயில் ப்ரோக்ராம். நல்லா சிறப்பாக நடந்துச்சு. காசிமேட்டில் வந்து நம்ம ராயபுரம் பிரிட்ஜு ஏறி இறங்கி கொஞ்சம் தூரம் போனால் சிக்னல் ஒன்று வருது. அந்த சிக்னல் வந்து ரைட்டு போனால் ஒரு ஹவுசிங் போர்டு வருது. அந்த ஹவுசிங் போர்டில் திரௌபதி அம்மன் கோயில் இருந்துச்சு. நேற்று அங்கே ப்ரோக்ராம் சிறப்பாக நடந்துச்சு. வட சென்னை மக்கள் பழகுனா உயிரை கூட கொடுத்துருவாங்க, அப்படி இருக்காங்க. பார்க்கறது அந்த லோக்கல் ஈக்கல்னு சொல்லுவாங்க, ரவுடி, அதெல்லாம் கிடையாது. நான் பிறந்து வளர்ந்த இடமே குறுக்குப்பேட்டை. என்னாச்சு? நான் ரைட், ஒன்றும் இல்லை. மெசேஜ் வந்து போச்சு. Message message.
மேட்டு.
ஸோ நேற்று நான் என்ன பண்ணேன், இங்கேருந்து கிளம்புறப்போவே அப்படியே போயிட்டு நம்ம முக்கியமான இடம் மவுண்ட் ரோடு பாடி கார்ட் முனீஸ்வரர்னு ஒன்று இருக்கும், வண்டியெல்லாம் பூஜை பண்ணுவோம் அந்த இடம். அப்புறம் வால்டாக்ஸ் ரோடு எங்கள் ஒய்ஃப் ஒர்க் பண்ணது, வால்டாக்ஸ் ரோடு நான் படித்தது, வால்டாக்ஸ் ரோட்டில் வந்து இந்திய தியாலஜிக்கல் ஸ்கூல் இருக்குது, அந்த இடம். அப்புறம் நான் வேலை செஞ்ச இடம் ஒரு சின்ன கம்பெனி, அது எங்கள் ஒய்ஃப் ஒர்க் பண்ண சின்ன கம்பெனி. ஒரு 25-30 வருஷம் முன்னாடி, இங்கே 1995, 95னா 2005, 2015, 30 வருஷத்துக்கு முன்னாடி அங்கே நாங்கள் ஒர்க் பண்ண இடம். அப்புறம் வந்து நான் படித்த ஸ்கூல்லாம் நேற்று அப்படியே ஒரு பிளாக்காக எடுத்தேன் நான். ஒரு 2 மணிக்கு வரும் பாருங்களேன். இன்னும் எடிட் பண்ணேன், இன்னும் ஜாயின் பண்ணி போடணும். நல்லா இருந்துச்சு ப்ரோக்ராம்லாம். நேற்று காசிமேட்டில் வந்து போலீஸ்கார் சார் எஸ்ஐ நடராஜன் சார்லாம் நல்லா பேசுனாங்க.
போலி சி ஆத்தி.
Thank you, thank you sir. நல்லா பேசுனாங்க என்கிட்ட வந்து எல்லாமே கை கொடுத்தாங்க. அப்படியே டிஆர் மாதிரியே இருக்கேன்னாங்க. அதுதாங்க நம்மளுக்கு தேவை, ஒரு பாராட்டு. எல்லாம் நல்லா இருக்குனாங்க. Thank you. Okay, நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னும் சொல்ல வந்தேன்னு நினச்சேன், மறந்துட்டேன். Thank you, thank you, bye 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 bye.
Thank you, thank you. Bye.